ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஆதிபராசக்தி மாதா கி. ஆடிப்பூரம் ரொம்ப விசேஷமான நாள். இந்த ஆடிப்பூரம்னு சொன்னாலே ஸ்ரீவில்லிபுத்தூர் தான் ஞாபகம் வரும். இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரியாழ்வார் என்ற ஒரு பெரிய மகான், அவர் துளசி மாடத்தருகே கண்ட நாள் இன்றைய தினம் ஆடிப்பூரம். அது மட்டும் இல்லை, அம்பாள் உருவெடுத்த நாளும் ஆடிப்பூரமாக கருதப்படுகிறது. ஞானிகள், மகான்கள், தபஸ்விகள் மற்றவா எல்லாமும் தன்னுடைய தப்பம் பழிக்கணும், நினச்சது நடக்கணும் அப்படின்னு சொன்னால் ஆடிப்பூரனால தான் இந்த சங்கல்பம் பண்ணுற வழக்கம். ஸ்ரீவில்லிபுத்தூர்லேயும் ஸ்ரீரங்கத்திலையும் பத்து நாள் உற்சவமாக இந்த ஆடிப்பூர மகோத்சவம் கொண்டாடப்படுகிறது. தாய்மையை போற்றும் விழாவாகவும் ஆடிப்பூர உற்சவம் கொண்டாடப்படுகிறது. ஆடிப்பூரத்தன்று நம்ம கிராமத்திலும் வழக்கம் உண்டு, கிராமத்திலும் நடைபெற்று வருகிறது. கலர் கலரான வளையல்களை கொடுத்து அதை மாலைகளாக சாற்றி அந்த மாலைகளையே சுமங்கலிகளுக்கும் கன்னிப்பெண்களுக்கும் பிரசாதமாக கொடுக்கும் பழக்கம் இன்றளவும் இருந்து வருகிறது. இந்த ஆடிப்பூரத்தில் அம்பாளுக்கு சாற்றிய வளையல்களை பிரசாதமாக பெற்று போட்டு போட்டுக்கொண்டால் கல்யாணமாகாத கன்னிப்பெண்களுக்கு கல்யாணமாகும், தாய்மை அடையாத தாய்மார்களுக்கு தாய்மை அடையும் என்பதாக இந்த ஆடிப்பூரம் மிகவும் உயர்ந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த ஆடிப்பூரம் நேற்றைய தினம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. எல்லோரும் கலந்து கொண்டு இந்த வருஷம் தவறிவிட்டாலும் வருகின்ற வருஷங்களிலாவது எல்லா ஊர்களிலும் இதுபோல் நடத்தி தங்களுடைய குழந்தைகளுக்கு கல்யாண பேரையும் தாய்மை பேரையும் அடைய வழிவகை செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். மாந்தை Lakshmi Narayanan.